ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும் உங்களுக்காக மறுபடியும் கர்ப்ப வேதனைப்படுகிறேன். கலாத்தியர் நான்கு பத்தொன்பது. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதற்கு ஒரு தாய் அனுபவிக்கும் வேதனை சொல்லி முடியாது. பாவத்தினால் இழந்து போன மனுஷனை மறுபடியும் மீட்டுக் கொள்வதற்காக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே கர்ப்ப வேதனையிலும் பல மடங்கான வேதனையை அடைந்தார் அல்லவா? அவமானம், இகழ்ச்சியான வார்த்தைகள், தாங்க முடியாத கசையடிகள், உடலெல்லாம் காயங்கள், சிலுவையின் பாரம், பொய்யான குற்றச்சாட்டுகள், இறுதியில் மரணம். வேதனையோடு பிள்ளையை பெற்ற போதும் அதன் முகத்தை பார்த்ததும் ஒவ்வொரு தாயும் தான் அடைந்த வேதனையை மறந்து போகிறாள். ஒரு மனிதன் மீட்கப்படும் போது ஆண்டவர் ஒரு தாயை விடவும் அதிகமாக மகிழுகிறார். பெற்றோரை பிரிந்து சொந்த வாழ்க்கைக்குள் கடந்து செல்லும் விஷயத்தில் பெற்றோர் பிள்ளைகள் மீது இவ்வளவு கரிசனை எடுத்தால் நித்தியமாய் தம்முடனே வாழப்போகும் நமக்காக ஆண்டவர் எவ்வளவு கரிசனை கொண்டிருப்பார். அவர் தமது ஜீவனை கொடுத்து நமக்கு பாவ மன்னிப்பின் ஈவாகிய ரட்சிப்பை அருளினார். இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்ளுவோம்? முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று இயேசு கூறியுள்ளார். இந்த ரட்சிப்பில் நின்று நிலைத்து நிற்க ரட்சிப்பின் காரணராகிய கிறிஸ்துவை சார்ந்து வாழ கற்றுக்கொள்வோம். காலைதோறும் கர்த்தருடைய கிருபை புதிதாய் இருக்கிறது. தினமும் அதிகாலையில் தேவனுடனான உறவை புதுப்பித்துக் கொள்ளுவோம். நாம் மீட்கப்பட்டவர்கள் என்ற எண்ணம் எப்பொழுதும் நமக்குள் ஒலிக்கட்டும். இயேசு கிறிஸ்து தந்த இந்த மாபெரும் ஈவுக்காக எப்பொழுதும் நன்றியுடையவர்களாக வாழ்வோம். கர்த்தர் நடத்துவார்.
ஜெபம் செய்வோம்.
கிருபையும் மகத்துவமும் நிறைந்த பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். ரட்சிப்பின் ஊற்றாகிய உன்னதரே, நீர் கிருபையாக தந்திட்ட ரட்சிப்பில் என்றும் நிலைத்து வாழ எங்கள் வாழ்வின் இறுதி வரை நீர் எங்களோடு இருக்க ஜெபிக்கிறோம். தேவனே, கடந்த நாட்களில் உமது சித்தத்துக்கு விரோதமாக பல பாவ செயல்களை செய்திருக்கிறோம். எங்கள் அயலாரை காயப்படுத்தும் விதத்தில் நடந்திருக்கிறோம். எங்களை மன்னித்து சத்துருவின் பிடியிலிருந்து எங்களை விடுவித்து சமாதானமான வாழ்க்கை வாழ கிருபை செய்ய விண்ணப்பிக்கிறோம். இம்மட்டும் எங்களை பாதுகாத்து உம்முடைய ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தந்தீங்க. உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, இந்த நிகழ்ச்சியை கேட்கிற பார்க்கிற அனைவரும் உம்முடைய பிரசன்னத்தால் நிறைவான மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அனுபவிக்க கிருபை செய்ய ஜெபிக்கிறோம். உம்முடைய நன்மைகளையும் ஈவுகளையும் பெறுவதற்கு தகுதி உள்ளவர்களாக மாற்றி அவர்கள் விசுவாசத்தில் புது பலன் அடைய செய்து ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். தேவனே, விவசாயம் செய்கிறவர்களுக்காகவும் தொழிற்சாலைகளில் வேலை செய்கிறவர்களுக்காகவும் அவர் தம் குடும்பத்தினருக்காகவும் ஜெபிக்கிறோம். விவசாயம் செழிக்கவும் வேலையில் உங்க பாதுகாப்பை பெற்று அவர்கள் வருமானம் ஆசீர்வதிக்கப்படவும் அனுகிரகம் செய்யுங்க. ஆண்டவரே, எங்கள் அனைவரையும் உங்க பொறுப்பில் அர்ப்பணிக்கிறோம். எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எண்ணங்களும் பிசாசின் திட்டங்களும் செயலற்று போக வேண்டும் என ஜெபிக்கிறோம். எங்கள் நம்பிக்கையை முழுமையாக உம்மேல் வைத்து உம்முடைய வழிகளில் முன்னேறி செல்ல எங்களை ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். பற்பல வியாதிகளினாலும் இருதய பலவீனத்தினாலும் மனக்கலக்கத்தினாலும் சோர்ந்து போய் உள்ள ஒவ்வொருவரையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து இரக்கம் செய்திடவும் அவர்களுக்கு வேண்டிய மனநிறைவையும் மன அமைதியையும் தந்தருளவும் ஜெபிக்கிறோம். வருங்கால சந்ததியினர் கஞ்சா, மதுபானம், புகையிலை, போதைப் பொருட்கள் இவற்றிலிருந்து முழுவதுமாக விடுவிக்கப்படவும் தேசத்திற்கும் சமுதாயத்துக்கும் ஆசீர்வாதமான மக்களாக வாழவும் ஜெபிக்கிறோம். ஆன்லைன் சூதாட்டம் மற்றும் குறுகிய காலத்தில் அதிக பணம் சம்பாதிக்க தவறான பாதையில் செல்லக்கூடிய கிறிஸ்தவர்கள் ரட்சிக்கப்படவும் பண ஆசை இல்லாதவர்களாய் எந்த நிலைமையிலும் மன ரம்மியமாய் திருப்தியாய் வாழ்ந்து தேவ சமாதானத்தை காத்துக்கொள்ள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்திய தேசத்தின் ஆளுகிறவர்கள், மாவட்ட ஆட்சியாளர்கள், மந்திரிகள், முதலமைச்சர்கள், இயற்கை வளங்கள், கல்வி நிலையங்கள், மருத்துவமனைகள், விவசாயங்கள், தொழில்கள், தொழிற்சாலைகள், திருச்சபைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்களின் பாதுகாப்பிற்காகவும் மாணவர்கள் பயணம் செய்யும் வாகனங்களின் பாதுகாப்பிற்காகவும் அவர்களை போதிக்கும் ஆசிரியர்களுக்காகவும் பிள்ளைகள் நன்கு படிக்கவும் ஜெபிக்கிறோம். கர்த்தர் இரக்கம் செய்வீராக. ஆண்டவரே, வாழ்வின் பலவிதமான துன்பங்கள், கஷ்டங்கள், போராட்டங்கள், தனிமை, ஆதரவற்ற சூழ்நிலை, வியாதியின் வேதனை, மேலும் வெளியே சொல்ல முடியாத பாடுகள் வழியாக சென்று கொண்டிருக்கும் ஒவ்வொருவரின் துயர் துடைக்கப்படவும் கர்த்தரின் ஆதரிக்கும் கரம் அவர்களை வழிநடத்தவும் வேண்டுதல் செய்கிறோம். அன்பு தணிந்து போயுள்ள இந்நாட்களில் குடும்பங்களுக்குள் காணப்படுகிற அன்பற்ற காரியங்கள், பகை உணர்வு, பழிவாங்கும் சிந்தை குடும்பங்களிலிருந்து நீங்கி போகவும் மன்னிக்கும் சிந்தையும் ஐக்கியமும் பெருகத்தக்கதாக தேவரீர் இரக்கம் செய்யவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உண்ண உணவின்றி, உடுக்க உடையின்றி, இருக்க இடமின்றி வாழும் மக்களின் தேவைகள் சந்திக்கப்படவும் உதவும் கரங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆத்ம ஆதாய பணியை செய்து வரும் ஊழியர்கள், மிஷினரிகள், ஸ்தாபன பொறுப்பாளர்கள், முன்னேற்ற பணியாளர்கள், கௌரவ உதவியாளர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து நல்ல சுகத்தையும் சத்துவத்தையும் அருளி தேவைகளை சந்தித்து வழிநடத்த ஜெபிக்கிறோம். எங்கள் குற்றம் குறை மன்னியும், எங்கள் ஜெபத்தில் உள்ள குறைகளை மன்னியும், நிறைவான ஆசீர்வாதத்தை தாரும். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.